அன்பான Pix Channel நேயர்களே, நாம் நம்ம சேனலில் இன்னையிலேருந்துட்டு Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு சீரீஸாக ஒரு பன்னெண்டு ராசி லக்னத்துக்கும் வீடியோவாக போட போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோவாக மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள், மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசியில் பிறந்தவர்களா நீங்கள்? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர ஜூன் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஜூன் ஒன்று நள்ளிரவில் நடக்கும். ஸோ ஜூன் இரண்டுலேருந்து நம்ம கணக்கு எடுத்துக்குவோம். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மீ மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். தனது உச்ச வீடான கடகத்தில் பெயர்ச்சி அடையப் போகிறார். அப்படி உச்ச வீடா உச்ச வீட்டில் வந்து உச்சமடையும் பொழுது அவர் மேஷ வீட்டிற்கு, அதாவது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகிறாருன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷ வீடு, அதாவது மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள், மெயினாக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பலன் வந்து அப்படியே சிங்க் ஆகும். ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் நடக்கும், சரிங்களா? மேஷ வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான், அதாவது பாக்கிய ஸ்தானாதிபதியாகவும் அவர் தான் இருக்கார். அதே போல் வந்து விரய ஸ்தானாதிபதியாகவும் அவர் தான் இருக்கார். இந்த குரு பகவான் அவருடைய மேஷ வீட்டிற்கு நான்காம் வீட்டில் உச்ச வீட்டில் அமர்ந்து கொண்டு என்ன விதமான பலன்களை கொடுக்க போகிறார்? ஒரு மாதிரி கலந்த பலனையும் கொடுப்பார். ஆனால் இந்த குரு பெயர்ச்சின்றது பொதுவாக உச்ச வீட்டில் அமர்றதுனால பன்னிரெண்டு வீட்டிற்கும் மிகப்பெரிய நல்லதையெல்லாம் நடக்க தான் போகுது. பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் இதே போல் வந்து கடகராசியில் உச்சமடைஞ்சிருந்தார் குரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் வந்துச்சுன்னு யோசிச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் நடக்கும், ஒரு சில விஷயம் மட்டும் மாறும்.
ஓகேங்களா? ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி ஏஜ்லாம் கிராஸ் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு அறுபது வருஷம் அஞ்சு ரவுண்டு சுற்றி வந்திருப்பார். அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஏன்னா சனி பகவானும் அதே இடத்துல இருப்பார், குரு பகவானும் அதே இடத்துல இருப்பார். ஓகேங்களா? அப்படி இப்படி பார்க்குறப்ப தான் வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவு வந்து பலன் வந்து சிமிலராக இருக்கும். சிக்ஸ்டி ஏஜ் சிக்ஸ்டி இயர்ஸ் முன்னாடி என்ன நினச்சோ அதே நடக்க வாய்ப்பு இருக்குது. பன்னிரெண்டு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வேறு இடத்துல இருந்திருப்பார். சரிங்களா? சரி, இப்போது பன்னிரெண்டாம் அதிபதி நான்கில் அமரப்போகிறார். ஒன்பதாம் அதிபதி நான்கில் அடைக்கிறார். ஃபஸ்ட்டு ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் நான்காம் வீட்டில் அமரும்போது என்ன விதமான பலன்கள் வரும்? அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கே சிறப்பு. குரு நின்ற இடத்தை விட அவருடைய பார்வை பதிகிற இடம்தான் வந்து நல்ல அனுகூலங்களை கொடுக்கும்னு ஐதீகம். அப்படி பார்க்குறப்ப எந்தெந்த வீட்டை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷ வீட்டிற்கு எந்த எந்த வீட்டை பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு. ஓகேங்களா? கடக வீட்டில் அமர்ந்து கொண்டு எட்டாம் பார்வை எட்டாம் வீட்டிற்கு, அதாவது வந்து ஏழாம் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் வீடான விருச்சக வீட்டை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக மேஷ ராசிக்கு பத்தாம் வீடாகிய மகரத்தை பார்க்கிறார். அதே போல ஒன்பதாம் பார்வையாக மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் வீடாகிய மீனத்தை பார்க்கிறார். தனது சொந்த வீடான மீனத்தை பார்க்கிறார். இப்படி பார்க்கறதுனால உச்சமடைந்து பார்க்கிறார். அப்போ உச்ச பலன்களை இந்த மூணு வீட்டிற்கும் கொடுப்பார். எட்டாம் வீடு உங்களது திருமணமாகியிருந்தால் கணவன் அல்லது மனைவியின் குடும்பத்தை சார்ந்தது. சரிங்களா? அப்புறம் வேற யாரு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடு. பத்தாம் வீடுன்றது உங்களுடைய தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் மட்டும் இல்லை, உங்களது மாமியார். ஓகேங்களா? அதே போல் பன்னிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடுன்றது செலவுகள். அந்த செலவுகளை சுபராகிய முழு சுபராகிய குரு பார்க்கும்போது சுப செலவுகள் ஏற்படும். அப்போது வீடு இல்லாதவங்க வீடு கட்டுற ரொம்ப நாளாக பிளான் பண்ணுறவங்களாம் இந்த டைமில் வீடு கட்டுவாங்க. திருமணம் ஆகாதவர்கள் அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சுப செலவுகள் ஆகும். ஓகேங்களா? இந்த அந்த குரு பெயர்ச்சி ஆனதும் சுப செலவுகள் செய்ய வைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால். சரிங்களா? பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம்லாம் நடக்கும், மிகுந்த லாபம் வரும். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து பணம் வரும்னு தெரியாது, திடீர்னு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இந்த பத்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, இந்த மூணுத்தையும் பார்த்துட்டோம். இதில் ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் ஒன்று இருக்குது இந்த மேஷ வீட்டிற்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு தசாபுக்தி ரொம்ப வீக்காகிறவங்களுக்கு விபத்துக்கள் நடக்கலாம். ஓகேங்களா? பயப்பட வேணாம். வியாழக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வந்து காலை ஆறு மணி மணி ஆறு மணி முதல் ஏழு மணி வரை காயத்ரி மந்திரம், அதாவது வந்து குரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? சில பேருக்கு வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவனம் தேவை. ஓகேங்களா? பிரயாணம் பண்ணுறப்ப, அதுவும் குறிப்பாக குரு ஓரையிலலாம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நடக்கணும். சரிங்களா? குறிப்பாக மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு. சரிங்களா? இதுதான் வந்து இந்த மேஷ ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.